அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். நம்ம வர இதில் வந்து சஷ்டிக்கு இன்றைக்கே கூட தொடங்கிறது பெஸ்ட்டு. அமாவாசை இன்றைக்கி நைட்லேருந்து தொடங்குது. அப்படி இல்லைன்னா நாளையிலேருந்து தொடங்குறதா இருந்ததுன்னா நீங்கள் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே, ஈவினிங் அஞ்சு பதினஞ்சுக்குள்ளே தொடங்கிடுங்க. எப்போவுமே மகாயள அமாவாசை அதெல்லாம்னா கூட உங்களுக்கு சாயந்திரத்துலேயே அந்த அமாவாசை தொடங்குற நேரத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த நவராத்திரி தொடங்கிறது பெஸ்ட்டு. அதனால் பிரதமையில் தொடங்க வேணாம், இன்றைக்கேவோ அல்லது நாளைக்கு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயோ தொடங்கிடுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓம் சரவண பவன்றது வந்து எனக்கு கனவுல இவங்க வந்தாங்க, சுமதி ஸ்ரீன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்துருக்கேன், அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பார்த்துருக்கேன், ஆனால் அவங்க பேர் தெரியாது. ஆனால் என் கனவுல வராங்க. அதனால் நெட்டில் போயிட்டு பேச்சாளர், அவங்க எழுத்தாளரா பேச்சாளரா எதுவும் தெரியாது, ஆனால் அவங்கள நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். சரின்னு இவங்க வராங்களே வந்தாங்களேன்னு சொல்லிட்டு கனவுல வந்தாங்களேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு நெட்டில் சர்ச் பண்ணுறேன். அவங்கள இப்போ வந்து நிறைய பேர் பேச்சாளர், மேடை பேச்சாளர் அப்படிலாம் தேடி பார்க்குறேன். தேடி பார்க்கும்போது நிறைய பேர் வந்தாங்க, அதில் இவங்களும் வந்தாங்க. அப்புறம் போயிட்டு தான் அவங்க பேரையே பார்க்குறேன், அவங்க பேர் சுமதி ஸ்ரீன்றது. இதை இது கனவுல வந்தது, தேடி முடிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரீல்ஸ் அனுப்புகிறாங்க. எனக்கு ரொம்ப அவங்க ஆன்மீகத்தில் கூட ரொம்ப அவங்க ஒன்றும் ரொம்ப நான் வந்து அதாவது எனக்கு ரீல் அனுப்பிச்சவங்க, ரீல்ஸ் அனுப்பிச்சவங்க ரொம்ப இந்த மாதிரி ஆன்மீக கிளிப்ஸுங்களை பார்க்குறதெல்லாம் கூட கிடையாது. அவங்க எதேச்சியாக வந்து எனக்கு வந்து இந்த ரீல்ஸை வந்து அனுப்புகிறாங்க. அந்த ரீல்ஸில் காலையில் கனவுல வந்த சுமதி ஸ்ரீ அவங்க சொல்லியிருக்காங்க இதை. இந்த இந்த ஸ்லோகம் தெரியும், இந்த லைன் தெரியும் எனக்கு, இந்த அஞ்சு லைன் ஆறு லைனும். ஆனால் அதுக்கான ரீசன் அவங்க அனுப்பிச்ச ரீல்ஸில் சொல்லியிருந்தாங்க. இந்த வந்து முப்பத்தி ஆறு முறை மெயினாக அந்த சஷ்டி சமயத்தில் தான் படிப்பாங்க. ஒரு நாள் முப்பத்தாறு முறை கொண்டு ஓதிய ஜபித்துன்னு அதிலே வரும் கந்த சஷ்டிலே. இவங்க சுமதி ஸ்ரீ அவங்க சொல்லியிருக்காங்க. நான் ரிசர்ச் மாதிரி பண்ணி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன், நானும் வந்து படிச்சிருக்கேன். அது வந்து விஜய் டிவியில் தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அமிச்சது ரீல்ஸு. அதாவது இது வந்து படித்தா அந்த மாதிரி முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி படித்தா ஏழு மணி நேரம் ஆகும். எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க, ஜட்ஜுங்கெல்லாம் உட்காந்துட்ருக்காங்க, வடிவுக்கரசி அவங்க உட்காந்துட்ருக்காங்க. இதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க விளக்கம், ஓம் சரவண பவ, அதில் வந்து சாவு தூக்கி பின்னாடி போட்டால் ரவண பவச, பின்னாடி பின்னாடி போட்டால் ராவு தூக்கி பின்னாடி போட்டால் வனப வனப வசர, அதே மாதிரி வாவு தூக்கி பின்னாடி போட்டால் நபவ சரவ, அதே மாதிரி இதுவை நாவு தூக்கி பின்னாடி போட்டால் பவச ரவண, பாவு தூக்கி பின்னாடி போட்டால் வசர வனப. அது வந்து இதை வந்து ஒன்று ஒன்றையும் ஆறு முறை படித்தாலே, இதை ஒன்று ஒன்றையும் ஆறு முறை சொன்னால் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் அது முப்பத்தி ஆறு முறை படித்ததுக்கு சமம் அப்படின்ற ரீல்ஸு. ஏன் கனவுல ஏன் காலையில் அவங்க வந்து வரணும், அதை போய் நெட்டில் போய் நான் சர்ச் பண்ணி அவங்க யார் பேச்சாளர், ஆனால் அவங்க பேசுனதெல்லாம் கேட்டிருக்கிறேன். நிறைய மேடை பேச்சில் பேசுறது, ஆன்மீக விஷயமா அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிருக்கேன். பேச்சாளர்கள்னு போட்டு நெட்டில் தேடுறேன் என் கனவுல வந்தது யாருன்னு போட்டு தேடின பின்னாடி பார்த்தா இவங்க சுமதி ஸ்ரீன்னு வருது. அது சுமதி ஸ்ரீன்னு வந்த பின்னாடி எனக்கு இன்னும் டீட்டெயில் தெரியணும் இல்லையா? இது எப் எப்பத்துலேருந்து இது ரொம்ப இந்த ஆன்மீக விஷயத்தில் ரொம்பனா நான் சொன்ன பாருங்கள், அக்டோபர் பதினாலாம் தேதி குலதெய்வமே வந்து என் வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னல் ஓரங்களில் தான் தீய சக்தி உட்காருதுன்ற விஷயத்தெலாம் சொன்னாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அன்னையிலேருந்தே அன்னைக்கு அன்னையிலேருந்தே நிறைய இந்த மாதிரி பிரபஞ்ச கனெக்ஷன் லிங்க்ஸ் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் வேண்டி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு லைனையும் ஓம் சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ர ரவண வசர வனப அப்படின்றத ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு லைனையும் ஆறு முறை சொல்லிட்டாலே முப்பத்தி ஆறு முறை சொன்ன மாதிரி. இது கூட நீங்கள் வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், அப்புறம் அந்த முத்தைத்தரு இருக்குது பாருங்கள் திருப்புகழை, இது வரைக்கும் கூட சேர்த்து சொன்னால் இன்னும் பவர்ஃபுல். அந்த ஆறு நாளைக்கு சொல்லலாம். இதில் இந்த ஆறு நாளைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிற விஷயத்துலேயே உங்களுக்கு இதுவாக இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டுக்காகவே ஒருத்தர் வந்து நீங்கள் இனிமேல் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு இருக்கிறவங்க நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறது தான் கரெக்டு. ஃபாஸ்டிங் இருந்தால் அதுக்கு ரொம்ப பலன். ஆனால் ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அம்மாவோ இல்லை உங்கள் சார்பாக வேறு யாருனா ஃபாஸ்டிங் இருக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் இருந்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கு அன்னாடம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுக்கு பதில் நீங்கள் என்ன தான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும், என்ன தான் நீங்கள் லிக்விட் சாப்பிட்டாலும் அது வந்து அந்த தேவையை உள்ளே வந்து குறைக்க தான் குறைக்கும். அது அது வந்து ஒரு மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டாக ஃபாஸ்டிங் முடிக்கும்போது அதிகமாக சுகர் வந்து உங்களுக்கு ரைஸ் ஆகும். அது சுகருன்றது எல்லார் உடம்புலையுமே இருக்கும். அந்த சமயத்தில் அது தப்பாக தான் ஆகும். அது அந்த ஃபாஸ்டிங் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிட்டு இருந்தால், ப்ரெக்னென்ட் ஆக போகணும் அதுக்காக பண்ணால் அப்போ வேணால் நீங்கள் ஃபாஸ்டிங் இருங்க. அப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் வேறு யாராவது உங்களுக்காக நீங்கள் வந்து இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம அசைவம் சாப்பிடாம இருக்கிறதே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான். அதுலேயும் நம்ம வந்து அதில் ரொம்ப ஹெவியாக சாப்பிடாம இருக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்னு சொல்லப்போனால். அதுலேயும் நீங்கள் வேணால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் நான் வந்து சிலது ஃபாலோ பண்ணோன்னா, நீங்கள் வந்து டெய்லி சாதம் மாதிரி சாப்பிடாம காலையில், மதியம், ஈவினிங் மூணு வேளையுமே ஏதோ ஒரு டிஃபன் மாதிரியோ எதனா கொஞ்சமாக இத்தனை நாள் சாப்பிட்ற அளவை விட கம்மியாக, ஆனால் சமைச்ச அன்னைக்கு சமைச்சதா, சேம் டேவில் சமைச்சதா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சாப்பிடாம கம்மியான அளவு டிஃபன், வரகரிசி, சாம அரிசி, வரகரிசி, சாம அரிசி அந்த மாதிரி இதில் பொங்கல் மாதிரி பண்ணுறது, உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி டிஃபன் ஐட்டமே சாப்பிட்றது பெஸ்ட்டு. எல்லாருக்குமும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு ஃபாஸ்டிங் இருந்துடலாம், குழந்தை நல்லபடி பிறக்கணுன்றதுக்குன்றது மட்டும் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதை வேறு மாதிரி சிம்பிளாக எடுங்க, கம்மியாக கம்மியாக சாப்பிடுங்க, நேற்றதை சாப்பிடாம இருங்க, ரைஸ் அதிகமாக சாப்பிடாம இருங்க. ஆனால் அது ஃபாஸ்டிங் இருக்கிறத தவிர்க்கிறது தான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு இருந்தால் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன். இது thanks சொல்லிக்கிட்டே இருங்க, ஒன்றுமே இல்லை, முருகருக்கு thanks சொல்லிக்கிட்டே இருங்க. சிம்பிளாக அந்த இது சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு பண்ணலாம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு இருந்தால். மற்றபடி நீங்கள் வந்து இதை சொல்லிவிட்டு இன்னொரு மெத்தடு, சும்மா வயசானவங்களாக இருந்தாலும் மற்றவங்களுக்கும் கூட ஃபாஸ்டிங் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ஃபாஸ்டிங் இருக்குதுன்றதே ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுகர் இவங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட வேறு எதனா ஆல்டர்னேட் சாப்பிட்டு இருக்கிறது கூட ரிஸ்க்கு தான் எப்பவுமே. அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வீட்டுக்கு செய்ய வேண்டிய வேலை மற்ற வேலைங்கள்லாம் முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆறு மணி நேரம் ஒவ்வொரு நாளுமே சூரசம்ஹாரம் வரைக்கும் ஒரு ஆறு மணி நேரம் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் குடிச்சிங்க. அதுக்குன்னு முன்னாடி பிரியாணி சாப்பிட்றதுன்னு சொல்ல நான், அந்த ஃபஸ்ட்டு சாப்பிட்ற சாப்பாடும் கொஞ்சம் மைல்டாக ஒரு டிஃபன் மாதிரி தான் இருக்கணும். தேவையான தண்ணியை அப்போவே குடிச்சிடுங்க. ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் எதையுமே வந்து ஒரு தண்ணி கூட குடிக்காத அளவுக்கு நீங்கள் அதுக்கு ரெடி பண்ணிக்கங்க. அந்த ஆறு மணி நேரம் சமயத்தில் இது சொன்ன பாருங்கள், ஓம் சரவண பவ ரமண பவச ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு லைனையும் ஆறு முறை சொல்லிட்டு, அது நான் இல்லை, அது சுமதி ஸ்ரீன்னு கடவுளாக முருகராக பார்த்து எனக்கு அதை என்னை சொல்ல வைக்கணுன்றதுக்காக கனவுல அந்த சுமதி ஸ்ரீ அவங்கள வர சொல்லி, சுமதி ஸ்ரீன்றவங்களே யா பேரே எனக்கு தெரியாமல், ஆனால் அவங்கள நான் ரொம்ப பார்த்துருக்கேன், அவங்க பேசுகிற சொற்பொழிவுகளை நான் ரொம்ப கேட்டிருக்கேன். ஆனால் அதை போய் பார்க்க வச்சு நெட்டில் போய் தேடி, அப்போ நெட்டில் போய் தேடினோடனே அதோடு நின்று போயிருக்கலாம் எனக்கு. அவங்க அதை சொல்லும்போது நெட்டில் போய் தேடும்போது அவங்க யாருன்றது தான் பார்த்தேன். ஆனால் இந்த விஷயத்தை அதுக்காக ரீல்ஸை எனக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அது கடவுளாக முருகராக பார்த்து சொல்லி நம்மளுக்கு வந்து என்னை வந்து இதை சொல்ல வெய்யின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது நம்ம வீடியோன்னு போடுறதுனால என்னை அது சொல்ல சொல்லணும் எல்லாருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கலாம். ஏன் எனக்கு சும்மா அந்த கடவுள் வந்து இது பண்ணுறாரு, சுமதி ஸ்ரீ அவங்கள பாருன்னு கனவுல வந்து நான் என்ன வந்து உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கிறதுக்கு என்ன இடைத்த இதுவாக யூஸ் பண்ணுறாங்கன்றதா கடவுளே அந்த முருகரே சொல்கிறான்னு சொல்லலாம். இது முப்பத்தி ஆறு முறை படித்ததுக்கு சமந்தான் அப்படின்னு நம்மளுக்கு ஆணித்தரமாக முருகரே வந்து சொன்ன மாதிரி தான் கணக்கு. அந்த ஆறு மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு, அந்த சமயத்தில் இந்த வேல்மாறலாக இருக்கட்டும், இல்லை கந்தசஷ்டி கவசமாக இருக்கட்டும், இது ஆறு முறை ஒரு ஒரு லைனையும் ஆறு முறை சொல்கிற விஷயமா இருக்கட்டும், அதை முடிச்சிடலாம். இதையும் இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் இது ரொம்ப சூட்டபிளான சமயம். அது வந்து ஆயிரத்தெட்டு முறை ஓம் சரவண பவன்னு எழுதுறது, விளக்கேற்றி வச்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் எழுந்து நடுவு நடுவில் எழுந்து போகாமல் ஒரு நைட் டைமாக வச்சுக்கலாம். நைட் எட்டுக்கு ஒம்பதுக்கு அந்த மாதிரி சமயத்தில் வச்சுக்கலாம். ஆறு நாளைக்கு ஓம் சரவண பவன்னு ஆயிரத்தெட்டு முறை விளக்கேற்றி வச்சுக்கிட்டு ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே எழுதுறது லிகித ஜபம். இதில் இரு இதுவும் அதுவும் மட்டும் வச்சுக்கிட்டு வேல்மாறல் இதெல்லாம் கந்தசஷ்டி கவசம் திருப்புகழ் சொல்கிறேன் பாருங்கள், முத்தைத்தர் அதெல்லாம் விட்டுட்டு இதை எழுதுறதும் இது மட்டும் சொல்லலாம். ஆனால் எது பண்ணாலும் இந்த ஒன்று ஒரு லைனையும் ஆறு முறை சொல்கிறது மட்டும் கட்டாயம் பண்ணுங்கள். அது முருகரால் எனக்கு சொல்லப்பட்டு என்னால் முருகர் வந்து உங்களுக்கு சொல்கிறாரு, முருகர் தான் உங்களுக்கு சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணுங்கள். சூரசம்ஹாரம் அன்னைக்கு இதை நீங்கள் பண்ணிட்டீங்களான்னா ஒரு அற்புதமான ஒரு நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிச்சுன்ற ஒரு தகவலோ அல்லது நடக்க போகிறது என்ற ஒரு தகவலோ நீங்கள் வேண்டிய விருப்பங்கள் நிறைவேறத்துக்கு சாத்தியம் இருக்கின்ற ஒரு விஷயத்தையோ சூரசம்ஹாரம் அன்னைக்கு இந்த மெயினாக இது ஓம் சரவண பவ ரவண பவ ரவண பவச வனப வ வசர நபவ சரவ பவச பவ சரவண வசர வனப இதை ஒன்று ஒன்று ஒரு லைன் லைன் ஒவ்வொரு லைனையும் ஆறு முறை சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை பண்ணாலே உங்களுக்கு அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம், நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது நடந்தே முடிஞ்சிட்ட விஷயத்தை கேள்விப்படுங்க படுவீங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் எனக்காக அவங்கக்கிட்ட கேட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்க்க சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி எனக்கு கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரிப்ஷனை கொஞ்சம் ஏற்றி விடுங்கன்னு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணியே நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். Thank you all.